பாருங்க, அங்க நிக்கோதேமு இயேசுவை பார்க்க வராரு. நிக்கோதேமு யாரு அப்படின்னா, அந்த சமுதாயத்திலே யூத குலத்திலே ஒரு முக்கியமான அதிகாரி, சொசைட்டில நல்ல பேர் வாங்கினவர், உயர்ந்த மனிதன். அல்லேலூயா. எல்லாரும் எல்லாம் மதிக்கக்கூடிய மக்கள். இயேசு அவரை பார்த்த உடனே மகிழ்ச்சி அடைவாரு, ரொம்ப பரவசப்படுவாருன்னு அவங்க நினைச்சார் வந்து இயேசுவை பார்க்க இரவுல பார்க்க வராரு, நிக்கோதேமு வராரு. அல்லேலூயா. நான் இந்த சமுதாயத்தில் நான் செல்வாக்கு உள்ளவன், நான் உம்மை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லி அவர் ரொம்ப இயேசு பரவசப்படுவார்னு நினைச்சிட்டாரு. ஆனா இயேசு அவனை பார்த்த உடனே சொல்றாரு, நிக்கோதேமே, நீ மறுபடி பிறக்க வேண்டும். அல்லேலூயா. நீ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்க வேண்டும் என்கிறார். அல்லேலூயா. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ பராக்கிரமசாலியா இருக்கலாம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீ எல்லாம் செல்வாக்குடையவனா இருக்கலாம். ஆனா நீ பரலோகம் வர வேண்டும் என்றால், நீ நரகம் போகாமல் மீட்கப்பட வேண்டும் என்றால், அது ஆவியானவராலே மட்டும்தான் முடியும். ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை நீ ஆவியினாலே பிறக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜலத்தினாலே என்று ஞானஸ்தானம், ஆவியினாலே ஜலத்தினாலே பிறக்கணும், ஆவியினாலே. எத்தனை ஞானஸ்தானம் எடுத்து கை வைத்து காட்டுங்க பாப்போம். ஜலத்தினாலே பிறந்துட்டீங்க. அல்லேலூயா. ஜலத்தினாலே பிறக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, ஆவியினாலே பிறக்கணும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவராலே நம்ம ஒவ்வொருவரும் பிறக்கணும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நம்ம ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. அந்த பலனை நாம் அடையும் போதுதான் நம்ம இந்த உலகத்திலிருந்து மீட்கப்படுவோம், நரகத்துக்கு போகாதபடி காக்கப்படுவோம். அல்லேலூயா. இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் சொல்லி அப்போஸ்தலர் அங்கங்க வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்துல கூட பவுல் சொல்லுகிறாரு, ஒரு குறிப்பிட்ட பட்டணத்துக்கு போன பிறகு என்ன சொல்லுவாரு? நீங்கள் விசுவாசிகள் ஆன போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களான்னு கேட்பாரு. என்ன கேட்பாரு? பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? அவங்க பரிசுத்த ஆவி உண்டு என்பது கேள்விப்படவே இல்லை. உடனே அவங்களுக்கு ஞானஸ்தானத்தை கொடுத்து அவங்க மேல கைகளை வைத்து ஜெபம் பண்ணுவாரு. பரிசுத்த ஆவிக்காகவே ஜெபம் பண்ணுவார். பரிசுத்த ஆவி அவங்க மேல வல்லமையா அக்கினியா அவங்க ஒவ்வொருவர் மேல இறங்குவார். அல்லேலூயா. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பவுல் அதுக்காகவே ஜெபம். நீங்க பரிசுத்த ஆவியானவருக்காகவே முதல்ல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியினால் நான் நிரப்பப்படணும், ஆவியானவர் நீங்க என்னை வழி நடத்தணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல பார்க்கிற 120 பேரு மேல்மாடியில கூடியிருந்து ஜெபிக்கிறாங்க. அல்லேலூயா. பரிசுத்த மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னீரே, அதை வாழ்க்கையில் நிறைவேறணும் ஆண்டவரே. 120 பேர் காத்திருக்கிறாங்க. யாருக்காக காத்திருக்கிறாங்க? பரிசுத்த ஆவியானவருக்காக. குப்பு யாருக்காக சொல்லுங்க? சொல்லுங்க குப்புமா, யாருக்காக காத்திருக்காங்க? ஆமென்.
நாம் எதற்காக காத்திருக்கிறோம்? பரிசுத்த ஆவியானவருக்காக தான் காத்திருக்கிறோம். மத்த எல்லாம் தானா வரும், எல்லா பிரச்சனையும் தானா விலகும், மத்த எல்லா உலக தேவைகள் எல்லாம் தானா உங்களுக்கு வந்தடையும். நீங்க காத்திருக்க வேண்டியதே பரிசுத்த ஆவியானவருக்காகத்தான். ஆண்டவர் கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு தரப்படும். எதுக்காக சொன்னாரு? அல்லேலூயா. நீங்க ஃப்ரிட்ஜு கேளுங்க, சோபா கேளுங்க, காரு கேளுங்க, அதுக்கு அந்த வசனம் சொன்னாரு. நீங்க பரிசுத்த ஆவியை கேளுங்கன்னு சொன்னாரு. கை வைத்தாவே சொல்லுங்க பாபு, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு தரப்படும். எதை கேட்கணும்? நீங்க கேட்க வேண்டியதே பரிசுத்த ஆவியை தான். ஏன்னா இந்த உலகத்துல அசுத்த ஆவிகள் தான் நிறைந்திருக்கிறது. அசுத்த ஆவிகள் மனிதர்களை குடிக்கப்படுகிறது, விபச்சாரம் செய்யப்படுகிறது, கொலை செய்யப்படுகிறது, மக்களை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது அசுத்த ஆவிகள். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவையானது பரிசுத்த ஆவிதான். அது தேவன் தான் கொடுக்க முடியும். இயேசுவை நீங்கள் நம்பும் போது, விசுவாசிக்கும் போது தேவன் பரிசுத்த ஆவியை உங்களுக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 சாமுவேல்ல வாசிக்கிறோம், 17ல வாசிக்கிறோம். அங்கு கோலியாத்துன்னு ஒரு மனிதர் இருக்கிறாரு. அவர் பெலிஸ்தர் நாட்டை சேர்ந்தவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கும் பெலிஸ்தருக்கும் பெரிய யுத்தம் வரப்போகுது. ஆனா அந்த பெலிஸ்தர் மக்கள் முழு நம்பிக்கை யார் மேல வச்சாங்க? ரேவதி, பெலிஸ்தர் மக்கள் முழு நம்பிக்கை யார் மேல வச்சாங்க தெரியுமா? அந்த கோலியாத் என்ற அந்த ஒரு மனிதன் மேல. யார் மேல? அதை பெலிஸ்தர் மக்கள் முழுவதும் எங்களுக்கு கோலியாத் இருக்கிறார், நாங்கள் ஜெயிச்சிருவோம், நாங்க இஸ்ரவேலை லேசா ஜெயிச்சிருவோம். கோலியாத்துக்கு என்ன இருந்தது? பெரிய பலம், 6 அடி உயரம், பயங்கரமான ஆள், போர் வீரன். அவனை ஜெயிக்க யாராலும் முடியாது. அவனை பார்த்தாலே எல்லாம் பயந்துருவாங்க. அல்லேலூயா. ஆமா, இஸ்ரவேல் பெலிஸ்தர் மக்கள் முழுவதும் கோலியாத்தை நம்பியே இருந்தாங்க. நீ யாரை நம்பி இருக்கிற? அல்லேலூயா. ஆமா, நீ கோலியாத்தை நம்பி நீ இருக்காத. எனக்கு என் மகன் இருக்கிறான், எங்க வீட்டுக்கு இருக்கிறாரு, எனக்கு என் மனைவி இருக்கு, எனக்கு பணம் இருக்கு, எனக்கு படிப்பு இருக்கு, எனக்கு எங்க அண்ணன் இருக்காரு, எங்க மாமா இருக்காரு. கோலியாத்தை நம்பி இருக்காத. அல்லேலூயா. கோலியாத்து யாரை நம்பி இருந்தாரு? தன் பலத்தை நம்பி இருந்தாரு. அதான் சொன்னாரு, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. இந்த பெலிஸ்தர் மக்கள் பராக்கிரமத்தை நம்பி இருக்கிறாங்க, எங்களுக்கு கோலியாத்து இருக்கிறார்னு. ஆனா அந்த கோலியாத்து எதை நம்பி இருந்தாரு? எனக்கு பலன் இருக்கிறது, என்னை ஜெயிக்க எவனும் முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. அங்க ஆடு மேய்க்கிற ஒரு பையன், வாலிப பையன் வந்தாரு. அவர் தான் தாவீது. அல்லேலூயா. இஸ்ரவேலர்கள் எல்லாரும் பயந்து இருந்தாங்க. அல்லேலூயா. கோலியாத்தை கண்டாலே பயந்து மிரண்டு போயிருந்தாங்க. ஆனா ஆவியானவரையே நம்பி வந்த தாவீது. அல்லேலூயா. தாவீதுக்கு பலன் கிடையாது, கோலியாத்தை போல பலன் கிடையாது, யுத்தம் வீரன் கிடையாது. அல்லேலூயா.
ஆமா, கோலியாத்துடைய அனுபவம் கூட தாவீதுக்கு கிடையாது. சின்ன பையன், வாலிப பையன், அற்பமா கோலியாத்துல அற்பமா எண்ணப்பட்ட பையன். ஆனா தாவீது எதை நம்பி இருந்தாரு? ஆவியானவரை நம்பி இருந்தாரு. கை வைத்து ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. தன் பலத்தை நம்பி அல்ல, கர்த்தர் இவனை என் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்று போனார். சொல்லுங்க ரேவதி ஆண்டாள், கேக்குதா? கோலியாத்து தாவீது யாரை நம்பி இருந்தான்னா ஆவியானவரை நம்பி. எனக்கு பணம் இல்லையே, எனக்கு ஆட்கள் சப்போர்ட் இல்லையே, எனக்கு எந்த உறவுகளும் இல்லையே, எனக்கு குடும்பத்திலேயே எனக்கு சரியான எனக்கு சப்போர்ட் இல்லையே, உதவி இல்லையே. பயப்படாத, கலங்காத, நீ கர்த்தரை நம்பிடு. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆமா, எங்க அம்மாவே எனக்கு விரோதமா இருக்கு, எங்க அப்பாவே எனக்கு விரோதமா இருக்காரு. அல்லேலூயா. அந்த கோலியாத்தை நம்பி நீ ஏன் இருக்க போற? நீ ஆவியானவரை நம்பி இரு. ஆவியான நம்பி போன தாவீது என்ன பண்ண? ஒரே கூழாங்கல்லுல சுழட்டி விட்டார். அந்த தாவீது அந்த கோலியாத்து கீழே விழுந்துட்டான். அல்லேலூயா. அவன் பட்டயத்தை எடுத்து அவனை காலி பண்ணிட்டார். அல்லேலூயா. வெற்றி ஆவியான நம்பி இருக்கிறவனுக்கு தான் வெற்றி. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. ஆமென். ஆவியான தேவனை நம்பி இருக்கிறவனுக்கு தான் வெற்றியே ஒழிய பலத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடையாது. தன் பணத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடையாது. தன் திறமையை நம்பி இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடையாது. அவங்க தோல்வி அடைவாங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மணிப்பூர்ல பாக்குறோம், மேரி கோம் குத்துச்சண்டை வீரர். அல்லேலூயா. ஆமா, 3 பிள்ளைக்கு தாயா. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளை. அந்த அம்மாவுக்கு அந்த சகோதர